Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம Pure Dupion Silk saree பார்க்க போகிறோம். இதில் நிறையா வெரைட்டிஸ் ஆஃப் saree collections பாருங்கள், நிறைய எக்கச்சக்கமாக இருக்குது. அதில் இன்றைக்கி நம்ம கலம்காரி பேட்டர்ன் தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். Saree ஃபுல்லாமே கலம்காரியோட பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. முந்தானையும் ப்ளவுஸும் வந்து பார்த்திங்கன்னா செக்ஸ் கொடுத்துருக்காங்க. இது முந்தானை, அதுக்கு மேட்சாக போகிற மாதிரி ப்ளவுஸும் செக்ஸில் வந்துடுது. Saree ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கலம்காரியோட லுக் இருக்குது. ஸோ வாங்க இந்த டூபியான் பியூர் டூபியான் பார்க்கலாம். ஸோ இந்த saree வந்து பார்த்திங்கன்னா பியூர் டூபியான் அப்படின்னும் போது ரேட் உங்களுக்கு கண்டிப்பாக டிஃபர் ஆகும். நைன் தௌசண்ட் ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய சாரீங்க, nine thousand six hundred ninety five. So வாங்க கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம், காட்டுங்கண்ணா. ஸோ இது எல்லாமே பியூர் டூபியான் கலெக்ஷன்ஸுங்க. இது வந்து முந்தானை, ஓகே. இது வந்து ப்ளவுஸு, செக்ஸ்லேயே உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. Saree ஃபுல்லாமே உங்களுக்கு கலம்காரியோட லுக் வந்துடுது. ஓகேண்ணா, ஓகே. ஸோ அடுத்த saree பார்ப்போம். ஸோ அதிலே வந்து உங்களுக்கு முந்தானையும் ப்ளவுஸும் கிரேல கொடுத்துருக்காங்க. அதே பேட்டர்ன் தான், ஜஸ்ட்டு கலர் மட்டும் தான் உங்களுக்கு வேரி ஆகும். இது முந்தானை, முந்தானைக்கு மேட்சப் வர மாதிரி ப்ளவுஸும் கிரேல வந்துடுது பாருங்கள். Okay, so pure dupion silk sarees நம்ம பார்த்துட்ருக்கோங்க. ஸோ நிறையா வெரைட்டிஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. டெய்லி நம்ம ஒவ்வொன்றும் பார்த்துட்ருக்கோம். ஸோ நம்ம மதுரை Mahanyas விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஷோரூம். ஸோ இங்கே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அஞ்சு பர்சன்டேஜ்லேருந்து ஐம்பது பர்சன்டேஜ் வரைக்கும் உங்களுக்கு ஆடி தள்ளுபடி இருக்குது. ஸோ இந்த சாரீஸ்க்கெல்லாம் உங்களுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டோட நீங்கள் வந்து சாரீ கலெக்ஷன்ஸ் அவைல் பண்ணிக்கலாம். இது வந்து முந்தானை, முந்தானைக்கு மேட்சப் ஆகிற மாதிரி ப்ளவுஸ்லையும் செக்ஸ் வருது பாருங்கள். ஓகே, ஸோ சாரீ ஃபுல்லாமே அந்த கலம்காரி பேட்டர்ன்லேயே உங்களுக்கு எல்லோ கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த எல்லோக்கு மேட்சப் ஆகிற மாதிரி முந்தானையிலையும் ப்ளவுஸ்லையும் எல்லோ வந்துடுது. இந்த சாரீ பாருங்கள், ஒரு மாதிரி மெரூன் வந்து வந்து உங்களுக்கு அந்த கலம்காரி பேட்டர்ன் அந்த மாங்காய் ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மெரூன் கொடுத்துருக்காங்க. ஒரு மாதிரி ஆனியன் கலர் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஆனியன் கலர்லேயே உங்களுக்கு முந்தானையும் ப்ளவுஸும் வந்துடுது. இது முந்தானை, ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது ப்ளவுஸு செக்ஸில் வந்துடுது. ஸோ சாரியோட ஓவரால் வியூ இதுதான். ஸோ ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்தோம். ஸோ இந்த கலம்காரி மாதிரியே இன்னும் அடுத்த வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸ் உங்களுக்கு செட் பண்ணிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ நம்ம அப்படியே வந்து இன்னும் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் இப்போ எடுத்து வச்சுருக்காங்க. ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸும் இப்போ நம்ம பார்த்துடலாம். ஸோ இந்த சாரீஸும் உங்களுக்கு பியூர் டூபியான்னாங்க. அதே ரேட் தான், அதே ஸ்டஃப் தான். டிசைன்ஸ் மட்டும் பாருது, லைன்ஸ் வர மாதிரியானது ரெண்டு இக்கட் டிசைன் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஜரி டிசைன் தான், ஒரு மாதிரி தாமரை டிசைன் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு ஃப்ளாரல் டிசைனில் கொடுத்துருக்காங்க. ஸோ வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு லைன் டிசைனில் இருக்கக்கூடிய பியூர் சாரீஸ் பார்த்துடலாம். இது வந்து pure dupion silk saree. So ஆனால் உங்களுக்கு வந்து செக்கு தான் முந்தானையிலையும் ப்ளவுஸ்லையும் வருது. சாரீ ஃபுல்லாக லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகே, இது முந்தானை, ப்ளவுஸ் வந்து முந்தானைக்கு மேட்சப் ஆகிற மாதிரி வந்துடுது. ஸோ நைன் தௌசண்ட் ரேஞ்சஸில் இந்த கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதில் உங்களுக்கு டிஸ்கவுண்ட்ஸ் அவைல் ஆகுங்க. ஸோ ஆடி தள்ளுபடியில் நம்ம வந்து நைன் தௌசண்ட் இந்த மாதிரி ரேஞ்சஸில் சாரீஸ் வாங்குறதா நமக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு நல்ல பெஸ்ட்டு ஆஃபரோட இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ அதிலே வந்து ப்ளூ கான்செப்டில் கொடுத்துருக்காங்க. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் ப்ளூவில் வந்து மைல்டு ஷேட் ஆஃப் ப்ளூவில் முந்தானை வந்துடுது. அதுக்கு மேட்சப் ஆகிற மாதிரி ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஃபோர் ஃபிஃப்டிலேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் டிஸ்கவுண்ட் வந்துடும். ஸோ ஒரு நல்ல பெஸ்ட்டு ப்ரைஸில் நீங்கள் இந்த சாரீ கலெக்ஷன்ஸாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆடி தள்ளுபடியில் வாங்குறதா நம்ம கண்டிப்பாக புத்திசாலித்தனம்னு சொல்லலாம். ஸோ அடுத்து காப்பரில் முந்தானை வந்துடுது. ஸோ அதே பேஸ்லேயே தான் உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வரும். இதான் ப்ளவுஸு. ஓகே, சாரீ ஃபுல்லாக அழகான ஒரு க்ரீனை நல்லா ஷேடிங்கோட சூப்பராக கொடுத்துருக்காங்க. க்ரீன் வித் ஒயிட் காம்பினேஷனில் டபுள் சைடு வந்து ஜரி ப்ளவுஸ் வந்துடுது. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ரெட் பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய சாரீ வித் வந்து உங்களுக்கு சாரீலே வந்து பார்த்திங்கன்னா ஜரி வந்து கோல்டன் ஜரி கொடுத்துருக்காங்க. கோல்டன்லேயே வந்து ஜரி லீஃபி டிசைன் எல்லாமே ஜரி தாங்க. இது எல்லாமே ஜரியிலே வந்துடுது. ஒரு பட்டுக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய ஒரு லுக்கில் இருக்குது இந்த சாரீ. ஓகே, ஸோ இது ரொம்ப யூனிக்காக இருக்குது இந்த சாரீ. இது முந்தான, இது ப்ளவுஸ் அப்படியே ரன்னிங்கில் ப்ளைனாக கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம கோல்டன் ப்ளவுஸோட கூட மேட்சப் பண்ணி வியர் பண்ணிக்கலாம். இல்லை கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோட கூட நம்ம மேட்சப் பண்ணி இந்த சாரீ வியர் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த சாரீ இக்கட் டிசைனில் வரக்கூடிய டூபியான் பியூர் டூபியான் சில்க் பார்த்துட்ருக்கோம். ஸோ சாரியோட ஓவரால் லுக் பாருங்கள். ஓகே, இது முந்தான காட்டுங்க. டபுள் சைடு பார்டர் வந்துடுது. இது ப்ளவுஸு இக்கட் டிசைன், இந்த பட்டோலா டிசைன்னு சொல்லுவாங்க. முந்தான, இது ப்ளவுஸு. ஓகே, ஸோ சாரீ ஃபுல்லாமே இருக்கக்கூடிய டிசைன். ஸோ ரொம்ப அழகான ஒரு வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்த்தோம். ஸோ இந்த மாதிரியான புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸோட உங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ். புது கலெக்ஷன்ஸோட நான் மீட் பண்ணுற வரைக்கும் பாய்.